பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துகிறேன். சந்தோஷமா இருக்கீங்களா? நம்ம சந்தோஷமா இருக்கன்னு தானே ஆண்டவர் நம்மகிட்ட பேசுகிறாரு. எங்கங்க இவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருக்குது, இவ்வளோ பெரிய தேவையாக இருக்குது, என்னைக்கு இந்த பிரச்சனை முடியும், என்னைக்கு எல்லாம் நார்மலாக மாறும்? ஒரு அதிசயம் நடந்தால் தான் முடியும். மற்றபடி சூழ்நிலை பார்த்தா ஒன்றும் நடக்கிற மாதிரி தெரியல. என் வீட்டுக்குள்ளே சரி, ஆஃபீஸில் சரி, பிஸ்னஸில் சரி, ஏதாவது ஒரு அதிசயம் நடந்தால் தாங்க, இல்லாட்டினா வழி இல்லை அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஆண்டவர் சொல்கிறாரு, எரேமியா முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தில் ஒரு பக்தன் என்ன சொல்றார் தெரியுமா? உம்மாலே செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமில்லை. ஆண்டவராலே செய்ய முடியாத அதிசயமான காரியம் ஒன்றில்லை. நீங்க சொல்றீங்கல்ல, ஒரு அதிசயம் நடந்தாதான் அப்படின்னு நினைக்கிறீங்களே, நடக்கும். ஒரு அதிசயம் நடக்கும், உங்களுக்கு நடக்கும். உங்க குடும்பத்துல, பிஸ்னஸ்ல, வேலையில, பிள்ளைகள் காரியத்தில் அதிசயம் நடக்கும். விசுவாசிங்க. இன்றைக்கு ஒரு அதிசயத்தை காண போறீங்க. விசுவாசித்து ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டீங்கன்னா கட்டாயம் அதிசயமான காரியத்தை செய்வார். அவரால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமில்லை. விசுவாசிக்கிறீங்களா? அந்த விசுவாசத்தோட ஜெபம் பண்ணி பாருங்க, அதிசயத்தை நீங்க பார்ப்பீங்க. தகப்பனே, நாங்கள் விசுவாசிக்கிறோம், நீர் அதிசயங்களை செய்கிற தேவன். எங்களுக்காக, இதோ உம்முடைய பிள்ளைகளுக்காக அதிசயம் செய்கிற தேவன். இந்த மகளுக்காக இந்த காரியத்தில் அதிசயத்தை செய்யுங்க, இந்த மகனுக்காக இந்த காரியத்தில் அதிசயத்தை செய்யுங்க. இன்றைக்கு ஒரு அதிசயத்தை கண்டு அவங்க மகிழட்டும். கர்த்தர் அப்படி செய்கிற அன்பிற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.